Friends, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதலீட்டுக்கான ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். முதலீட்டுக்கான ஆண்டு என்பது என்ன? பணம் போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு ஆண்டு. வருவாய்க்கான ஆண்டு என்பது பணத்தை எடுக்கிறதுக்கு ரொம்ப சாதகமான ஒரு ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னையும் இருபத்தி ரெண்டின் பகுதியையும் வருவாய்க்கான ஆண்டுகளாக நம்ம பார்க்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருவாய்க்கான ஆண்டாக இருக்குமா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா எனக்கு அப்படி எளிதில் தோன்றவில்லை. என்ன காரணம்? உலகம் பூராவும் பொருளாதார வளர்ச்சி குறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. பணவீக்கம் இன்னும் கட்டுக்கோப்பிற்குள் முழுதும் வரவில்லை. அதை அடக்குவதற்கு அரசுகள் இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. அரசுகள் செய்து கொண்டிருக்கின்றன. பணவீக்கம் கட்டுக்கோப்புக்குள் வருவதற்கே இந்த ஆண்டின் பெரும் பகுதி சென்றுவிடும். பணவீக்கம் கட்டுக்கோப்புக்குள்ள வந்தப்புறம்தான் வளர்ச்சிக்கு தேவையான புதிய நடவடிக்கைகளையும் முன்னெடுப்புகளையும் அரசுகள் எடுக்க முடியும். ஸோ இந்த ஆண்டின் இரண்டாவது பகுதியில் தான் மறுபடியும் வளர்ச்சியை உருவாக்குவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் பல நாடுகள் எடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பங்குச்சந்தை இன்னைக்கு கொண்டாடுவதற்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் மதிப்பை உயர்த்தி வணிகம் செய்வதற்கும் காரணிகள் குறைவாக இருக்கின்றன. அதனால தான் மார்க்கெட்ஸ் ஒவ்வொரு ரேலிக்கு அப்புறமும் நர்வஸ் ஆயிடுது. அது மட்டும் இல்லை, சமீப ஆண்டுகளில் புதிதாக சந்தைக்குள் வந்த முதலீட்டாளர்களின் எண்ணிக்கை வரலாற்றில் இல்லாத அளவு அதிகமாக இருக்கிறது. இந்த முதலீட்டாளர்களில் பெரும்பாலானோர் இன்னைக்கு லாபத்தில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டாக்கா அது கேள்விக்குறிதான். ஸோ லாபத்தில் இல்லாத போது புதிய முதலீட்டாளர்கள் சந்தைக்கு பணத்தை எளிதில் கொண்டு வர மாட்டார்கள். லாபம் பார்த்துட்டு கொண்டு வரலான்னு வெயிட் பண்ணுவாங்கன்றது தான் ஜென்ரலாக எக்ஸ்பெக்டேஷன். எல்லாரும் எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க சமீப ஆண்டுகள்லன்னு பார்த்தாக்கா, மார்க்கெட் எங்கே வீக்காக இருக்கோ எங்கே விழுந்திருக்கோ அந்த இடத்துல தான் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மார்க்கெட் மேலே போனால் கூட எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ண அந்த இடங்கள்ல அது பிரதிபலிக்க மறுக்கிறது என்பதும் ஒரு கவலை. இதெல்லாம் இருக்கும்போது புது பணம் மார்க்கெட்டுக்கு வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடுது. அதுவும் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தயங்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இதையும் கடந்து ஸ்லோவாக ஃபிக்ஸட் டெபாசிட்டே ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு பர்சன்ட் ரிட்டர்னை கொடுக்க ஆரம்பிச்சு.
இது இன்னொரு அரை பர்சன்ட் முக்கால் பர்சன்ட் ஏறிச்சின்னு வச்சுப்போம். இந்த வருஷம் ஈக்விட்டி வேண்டாம், எஃப்டிக்கே போகிறேன்னு நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் மற்றும் எல்டர்லி இன்வெஸ்டர்ஸ் நகர்ந்துருவாங்க. அப்போ இது எல்லாமே சேர்ந்து பங்குச்சந்தை மேலே தொடர் அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு கடினமான காலகட்டமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. இதுதான் நான் முதலீட்டுக்கான ஆண்டு என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை சொல்வதற்கான மூல காரணம். இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் முதலீட்டுக்கான ஆண்டுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பிரச்சனை இருக்கிறச்சே முதலீடு செய்கிறது தான் சாமர்த்தியமான முதலீடு. பிரச்சனை இருக்கும்போது தான் நமக்கு சாதகமான மதிப்பில் நிறுவனங்கள் பங்குகள் நமக்கு கிடைக்கும். அப்போ இன்வெஸ்ட் பண்ணிட்டு எல்லா பிரச்சனையும் தீர்வதற்கு வெயிட் பண்ணுறது தான் வெற்றிக்கான முதலீடு. இருபத்தி நாலில் எலெக்ஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி மூணுலேயே மார்க்கெட் நர்வஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எங்கேயாவது ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் ரிசல்ட் மாறினா ஸ்டாக் மார்க்கெட்டில் அது பிரதிபலிக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், குஜராத் எலெக்ஷன் ரிசல்ட்டை வச்சு நிறைய பயம் மார்க்கெட்டில் இருந்தது. ஆனால் ரிசல்ட் மார்க்கெட்டுக்கு தேவையான மாதிரி வந்தப்புறம் மார்க்கெட் மேலே போகலை. மாறாக ஒருவேளை மார்க்கெட் விரும்பாத ஒரு ரிசல்ட் வந்திருந்தால் மார்க்கெட் கீழே போயிருக்கும். இந்த ட்ரெண்டு தான் எலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் இப்போ ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. ஸோ இந்த ஆண்டில் எக்கனாமிக் க்ரோத் மாடஸ்டாக இருக்கும், இன்ஃப்ளேஷன் கீழே வரும், வட்டி விகிதங்கள் கூடும், கூடிவிட்டு ஆண்டின் இறுதியில் குறைய ஆரம்பிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு எக்கனாமிக் சுச்சுவேஷனில் ஸ்டாக் மார்க்கெட் ஏறிட்டே இருக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஸ்டாக் மார்க்கெட் ஏறலைன்னா, ஏறுனா விற்கலான்னு வெயிட் பண்ணுற நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இறங்க ஆரம்பித்தா விற்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் எப்போ வீக்னஸ் வந்தாலும் செல்லிங் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாகிடும். அப்படிப்பட்ட ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும்போது நமக்கு வேண்டிய கம்பெனிஸ் நமக்கு வேண்டிய மதிப்பீட்டில் நமக்கு கிடைக்கிறதா என்று தொடர்ந்து நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி கிடைச்சா எவ்வளோ வாங்கணுன்றதுலையும் கிளியராக இருக்கணும். அப்படி கிடைக்கும்போது எவ்வளோ வாங்கணுமோ அவ்வளோ வாங்கி நம்ம நம்முடைய போர்ட்ஃபோலியோவை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதலீட்டுக்கான ஆண்டு என்று சொல்வதின் அர்த்தம். சரி சார், நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, மார்க்கெட் மேலே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? போயிடுச்சுன்னா அப்பவும் மதிப்பீடு சார்ந்து எது நமக்கு சாதகமான மதிப்பீடு என்று தோன்றுகிறதோ அந்த இடத்துக்கு நிறுவனங்கள் வந்தால் அதை வாங்க வேண்டும். ஸோ என்ன வாங்குறோன்ற ஒரு லிஸ்ட் இருக்குது, என்ன மதிப்பில் வாங்கணும்னு ஒரு விருப்பம் இருக்குது. இது ரெண்டும் சரியாக கூடும்போது கொஞ்சம் கொஞ்சம் முதலீடு பண்ணணும்.
இந்த ஆண்டு பொறுமையான முதலீட்டுக்கான ஒரு காலகட்டம். ஏன்னா உடனே ரிட்டர்ன் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்தான். சில ஸ்டாக்ஸ் ஏறி இறங்கலாம், ஆனால் பெரும்பாலான ஸ்டாக்ஸ் இறங்கித்தான் ஏறப்போகுது அப்படின்றது என்னுடைய கண்ணோட்டம். அப்போ இறங்கும்போது வாங்கிட்டு ஏறும்போது நீங்கள் லாபத்தை அனுபவிக்கலாம். விற்கணுமா அது பங்குகளை பொறுத்தது, உங்களுடைய தேவைகளை பொறுத்தது. நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னாக்கா, கீழே இறங்கும்போது வாங்கி வச்சுக்கிட்டு எதை நம்ம வாங்கி வச்சுக்கிறோமோ அதை ஒரு மூணு நாலு வருஷம் ஹோல்டு பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள். எப்படி ஹோல்டு பண்ணுவேன்? இந்த ஸ்டாக்கில் இன்னதெல்லாம் நடக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்புகளை குறித்து வச்சுக்கிட்டு அந்த எதிர்பார்ப்புகளை ட்ராக் பண்ணிக்கிட்டு நான் அந்த பங்கில் தொடர்ந்து முதலீட்டாளனாக நீடிப்பேன், ஹோல்டு பண்ணுவேன். நான் நினைக்கிறதெல்லாம் நடக்க நடக்க அடுத்தது என்ன நடக்கும்னு கெஸ் பண்ணுவேன். எது வரைக்கும் பாசிட்டிவ் திங்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குமோ I will continue to hold. விற்க எந்த அவசரமும் கிடையாது. இதையே தொடர்ந்து பங்குகளில், புதிய பங்குகளில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான குறிக்கோள். ஸோ பை அண்ட் ஹோல்டு அப்படிங்கிறது தான் ப்ராட் ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நல்ல ஆண்டாக அமையலாம் என்று நான் நினைக்கிறேன். இண்டெக்ஸ் இறங்கலைன்னா கூட நமக்கு நிறைய இடங்களில் வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஎஸ்யூவில் கிடைச்சதோ அதே போல் இருபத்தி மூணில் வேற ஒரு இடத்துல கிடைக்கும். அந்த இடத்துல நம்ம இன்னும் இறங்கும், நான் அப்புறம் வாங்குறேன், எனக்கு இப்போதைக்கு வாங்க விருப்பம் இல்லை அப்படின்னு பிடிவாதமாக வாய்ப்பை நழுவ விடக்கூடாது என்பது என்னுடைய அறிவுரை. வாய்ப்பு நம்ம முன்னாடி இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா நம்ம அந்த வாய்ப்பை தேடி போகும்போது வாய்ப்பு நம்ம கண்ணில் படாது, அது வேற இடத்துக்கு போயிட்டு இருக்கும், வேற யாரோ அந்த வாய்ப்பை எடுத்துக்கிட்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி வாய்ப்புகளை மிஸ் பண்ணாமல் வாய்ப்பு சரியான தருணத்தில் நமக்கு கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி கொள்ள பக்குவப்பட வேண்டும். அப்படி ஒரு பக்குவத்தை வளர்த்து கொள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சிறந்த ஆண்டாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டில் நான் என்ன செய்யணும் அப்படின்றதுலையும் நான் கவனமாக இருக்கேன். இரண்டு வகையான பொறுப்புகள் எனக்கு உண்டு. ஒன்று மற்றவர்களை வழிநடத்தும் பொறுப்பு, இன்னொன்று என்னுடைய முதலீடுகளை வழிநடத்தும் பொறுப்பு. இந்த ரெண்டுத்துக்கும் உண்டான பேலன்ஸை சரியாக ஸ்ட்ரைக் பண்ணுங்கிறது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. முதல்ல மற்றவங்களுக்கு என்ன செய்யணுங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுவோம். நிறைய பேர் முதலீட்டு தவறுகளை சுமந்து கொண்டே பயணிக்கிறார்கள். முடிஞ்ச வரைக்கும் அவங்கள அந்த தவறுகளிலிருந்து வெளியேற்றி சரியான வழியில் வழிநடத்த வேண்டும் என்பது ஒரு ப்ரையாரிட்டி. நிறைய பேர் அதிக செல்வம் உள்ளவர்கள் முதலீடுகளை தொடர்ந்து எங்களோடு செய்து வருகிறார்கள். நிறுவன ரீதியாக நிறுவன அமைப்பு மூலமாக அந்த முதலீடுகளை நாங்கள் மேலாண்மை செய்கிறோம். அந்த மேலாண்மை பொறுப்புகளை இன்னும் சிறப்பாக ஒரு குழும அளவில் செய்ய வேண்டும், குழுமத்தை மேலும் சீர்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய முக்கியமான ஒரு நோக்கம்.
அதிவேகமாக வளர்வது என்பது எப்போவுமே நமக்கு ஒரு பயத்தை கொடுக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் தவறுகள் நடக்கும். வேகமாக வளரும் போது நம்ம இன்னும் சுதாரிச்சுக்கணும். வேகத்தை கட்டுப்படுத்தி கொண்டு இன்னும் என்னெல்லாம் நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வேகத்தை கூட்டணும். ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிறைய செய்ய வேண்டிய ஒரு ஆண்டாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த வளர்ச்சிக்கான காலகட்டம் பொருளாதார ரீதியாக நிறைய வாய்ப்புகளை நமக்கு கொடுக்கும். இடையில் வரக்கூடிய சந்தை சார்ந்த நிகழ்வுகள் முதலீட்டு வாய்ப்புகளையும் நமக்கு அதிகரித்து கொடுக்கும். இது ரெண்டையும் சரியாக நம்ம பொருத்த வேண்டும். நிறுவன அமைப்பு மூலமாக இயங்கும் போது பல தருணங்களில் நம்ம பொருத்த தவறிடுவோம். அப்படிப்பட்ட மிஸ்டேக் வராமல் பார்த்துக்கணுன்னா நிறைய ப்ரிப்பரேஷனை பண்ணி கவனமாக பயணிக்க வேண்டும். அடுத்தது, சிறு முதலீட்டாளர்கள் எப்படி தங்களுடைய நிதி மேலாண்மையை இம்ப்ரூவ் பண்ண முடியும் என்று நான் தீவிரமாக யோசித்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் இருபத்தி மூணில் செய்யணும் அப்படின்னு இருக்கேன். எல்லோருக்குமான ஒரு களமாக muthaleetukalam இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். முதலீட்டை பற்றி நிறைய தெரிஞ்சவங்களுக்கும் இது களமாக இருக்கணும், புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கும் இது களமாக இருக்கணும். இது ரெண்டுத்துக்குள்ள பேலன்ஸை எப்படி ஸ்ட்ரைக் பண்ணணும் அப்படின்னு தொடர்ந்து நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அடுத்த வருஷம் இந்த பேலன்ஸை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேர் நம்மோடு இணைந்து பயணிக்க என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது இன்னொரு ப்ரையாரிட்டி. ஸோ இதெல்லாம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள். எனக்கு செய்ய வேண்டியது அப்படின்னு சொன்னாக்கா, குறைந்த அளவு முதலீட்டு முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோள். பிரைவேட் மார்க்கெட்ஸ் என்று சொல்லக்கூடிய பிரைவேட் ஈக்விட்டியில் ஒரு நாலஞ்சு முடிவுகள், பப்ளிக் மார்க்கெட்ஸில் ஒரு நாலஞ்சு முடிவுகள், இவ்வளோதான் நான் அடுத்த வருஷத்துக்கு எனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற இலக்கு. பிரைவேட் ஈக்விட்டி என்பது ஒரு புதிய நிறுவனத்தை எப்படி ஒரு பெரிய நிறுவனமாக்குவது என்பது. ஸோ அந்த இடத்துல நம்ம போகும்போது நிறைய பொறுமை வேண்டும். நிறுவனத்தை நடத்துகிற அந்த ஆண்டர்பனரோடு நம்ம இயங்க வேண்டும். ஒத்த கருத்து உடையவர்களோடு மட்டும்தான் நம்ம முதலீடு செய்யணும். நம்ம அந்த முதலீடு செய்யறது வெறும் பணம் கொடுக்கறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன் நம்ம கொண்டு வரணும். அவங்களுடைய வளர்ச்சிக்கும் அவங்களுடைய வெற்றிக்கும் நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்ய முயற்சி பண்ணணும். ஸோ அந்த பயணம் அடுத்த வருஷம் இன்னும் சேலஞ்சிங்காக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தாலும் அந்த பயணத்தில் நம்ம பயணிக்கணும் அப்படின்னு எனக்கு மன உறுதி இருக்கிறது.
பப்ளிக் மார்க்கெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல ஏற்கனவே இந்த பங்குகள்லாம் வாங்கணும்னு ஒரு சில பங்குகளை நான் அடையாளப்படுத்தி வச்சுருக்கேன். அந்த பங்குகளை ஏன் வாங்கலைன்னா நான் விரும்புகிற மதிப்பு இன்னும் வரல, அதனால் வாங்கலை. ஒருவேளை அந்த மதிப்பு வந்தால் அந்த பங்குகளை வாங்க வேண்டும். அடுத்தது ஒரு சில பங்குகளை இந்த மதிப்பு வந்தால் விற்கணும்னு வச்சுருக்கேன். அந்த மதிப்பு வந்தால் அந்த பங்குகளை விற்க வேண்டும். இருபத்தி ரெண்டில் பல பங்குகளை நான் அந்த மாதிரி விற்றுட்டேன். சில பங்குகளை மட்டும்தான் வாங்கினேன். இதே விஷயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கண்டினியூ பண்ணோம். ஆனால் பங்குகளின் எண்ணிக்கை வாங்குறதுல அதிகரிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விற்கிறதுல அதிகரிக்குமான்னு கேட்டால் எனக்கு அது சந்தேகமாகத்தான் தோன்றுகிறது. ஸோ ஓரிரு பங்குகளை விற்று நாலஞ்சு பங்குகளை வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் எனக்கு ஏற்படலாம் என்று நான் நினைக்கிறேன். ஸோ செய்ய வேண்டியது ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தோணலாம் தனிப்பட்ட முறையில். ஆனால் அந்த வேலை, ப்ரிப்பரேஷன், அதற்கான ஒரு புரிதல், அதற்கான ரிசர்ச், இதெல்லாம் எக்கச்சக்கமாக செஞ்சால் தான் அந்த வேலையை நான் சரியாக செய்ய முடியுன்றதை நான் முழுதும் உணர்கிறேன். அதனால் என்னுடைய ஃபோக்கஸ் ஏரியா என்னவோ அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும், மற்ற விஷயங்களெல்லாம் விட்டுறணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கேன். அதனால தான் நான் மற்ற டெலிவிஷன் ஷோஸ்க்கோ அல்லது சிஎன்பிசிக்கோ போகிறத தவிர்த்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுது. இந்த ஒரு போக்கிலேயே இருந்தால் கூட எனக்கு என்னுடைய வேலையை செய்கிறதுக்கு நேரம் பத்தாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுக்கும் உண்டான பேலன்ஸை நம்ம எப்படி ஏற்படுத்தி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. எது எப்படியோ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு குறைவான எதிர்பார்ப்புகளை வச்சுருக்கேன். ஆனால் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு. நிறைவான ரிசல்ட்ஸ் வருமா என்பது எனக்கு சந்தேகமாக தான் இருக்கிறது. ரிசல்ட்ஸ் வருதோ இல்லையோ, நம்ம வேலையில் ஒரு நிறைவை தேட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாகத்தான் இருக்கும், முதலீட்டுக்கான ஒரு ஆண்டாகத்தான் இருக்கும் என்று உறுதியாக நம்புகிறேன். உங்களிடம் அந்த நம்பிக்கையை பகிர்வதன் மூலம் நீங்களும் உங்களுக்கு எது சரி என்று ஒரு தெளிவை பெறுவீர்கள். அந்த தெளிவோடு நாம் இணைந்து பயணிப்போம் என்று நான் நம்புகிறேன். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.